இங்கே ராகினியும் பசுவோடையும் சேர்ந்துக்கிட்டு கூட்டு சதியில் இங்கே காவேரி விஜயும் பிரிக்கிறக்காக திட்டம் போட்ட வெண்ணிலா இப்போ விஜயும் காவேரியும் ஒன்று சேர்க்கறதுக்கு அவங்களே ஒரு வழிவகுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படியே சொல்கிற மாதிரி, ஏன்னா விஜய் வந்து உன் மேலே உயிராக இருக்காருங்கிறத பற்றி எடுத்து எல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. விஜய் உன்னோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் இங்கே விஜய் வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சத்தியம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வா நம்ம ஸ்டேஷனில் போய் நீ அப்படியே சொல்றியா அப்படின்னு வெண்ணிலா கூட்டிட்டு போறாங்க. இங்கே ராகினிக்கு அள்ளு விடுது. அப்பா என்னப்பா சொல்லியிருக்க போறா, என்ன சொல்ல போறா, அவ கட்சி மாறிடுவாளா, விஜய்காண்டி ஏதாவது பண்ணிடுவாளே அப்படின்னு ராகினி நினைக்க, விடுமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே அப்படியே வெண்ணிலாவை சந்தோஷமா கூட்டிட்டு வராங்க. ஏன்னா எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணிட்டாங்கல்ல அவங்க ஆளோட. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, விஜய்க்கு இவ்வளோ ஒரு, அதாவது அவங்களாம் வேலையாட்கள்னு சொல்ல முடியாதுங்க, உடன் பிறப்பு வலது கை இடது கைன்னு சொல்லணும். அப்படி விஜய் எள்ளுன்னா என்னையா நிற்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா காவேரி காணும்னு வீட்டில் அப்படியே பொதும்புறாங்க. காவேரி காணோம் காவேரி காணோம். குமரன் வந்து அதெல்லாம் வந்துருவேன்னு சொல்லிட்டால. யமுனாவும் நிவினும் இங்கே பரபரப்பா பாவங்க. ஒரு நிவினோட விரும்பின ஒரு நிவின் அவ காவேரி நல்லா இருக்கணும்னு அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாரு. ஆனால் கூட பிறந்தவ இது நன்றி கெட்டதுக்காக உழைச்சி உழைச்சி ஓடா போன நம்ம காவேரியை அப்படியே யமுனாவை பார்க்க பார்க்க இன்னும் பற்றிக்கிட்டு தாங்க வருது. ஏம்மா நான் நீ சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேரையும் சேர்த்து வை, நான் மதியானமே சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரையும் விஜயும் காவேரியும் சேர்த்து வை, இல்லைன்னா நீ ஊரை விட்டு கூட்டிகிட்டு ஓடி போயிரு. ஆக மொத்தம் நம்ம நல்லா இருக்கணும், 4 பேர் க்ளீன் போல்ட் ஆக்குனாலும் நல்லதுதான் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா நாயகன் படத்தில். அது வந்து யமுனாக்காக தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்குங்க. சரிதானுங்களோ, கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்க்குறாரு யமுனா பார்த்து அப்படியே முறைக்கிறாரு. அடி பாவி இப்படிலாம் பண்ணுறாளே, எதை நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி குமரண்ணே நான் போய் பார்த்துட்டு வரேன் கடையில் போய் அப்படின்னு எந்திரிக்கிறாரு நிவின். ஏன் வானே நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்துக்கலாம். இங்கே எந்திரிச்சோன்னே இந்த அம்மாவுக்கு எந்திரிக்குது பக்குங்குது. நீங்களும் போகக்கூடாது அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்களா யமுனாவை. ஐயோ நம்ம வேகமாக சொல்லிட்டோமோ அப்படின்ட்டு அதான் அவங்க சொல்லிட்டால அப்படின்னு சமாளிக்குது யமுனாப்பில். வந்துருவா வந்துருவா, அக்கா பற்றிலாம் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கிறது சாரதா. அப்போ தான் நிவின் யோசிக்கிறாரு, ஐயோ இவங்க பாட்டுக்கு ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டா விஜயும் காவேரியும் ஒன்று சேர முடியாதே அப்படின்னுட்டு. ஆனால் செம்ம சூப்பர் ஒரு கேரக்டர்னு சொன்னாங்க நிவினை. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அத்தை எனக்காக கொஞ்சம் பொறுங்க, நான் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறேன், நீங்கள் அவசரப்பட்டுலாம் ஊருக்கு போக வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே யமுனாவுக்கு அள்ளு விடுது. என்ன இந்த மனுஷன் இப்படி இருக்காரே, அவங்களுக்கு பயமுறை என்ன, காவேரியை கட்டிக்குவானோ வச்சுக்குவானோ அப்படின்னு ஒரே நடுக்கம். இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போகிறாங்க. காவேரி போன கையோட பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்படியே சந்தோஷமாக போகுது. எப்படி நமக்கு கிடச்சிரும் நம்ம ஆள், ஓஹோ ஆகான்ட்டு போகுதா. அங்கே போனோன்னே அதுக்கு முன்னாடி இங்கே திட்டுறாரு தாத்தாவை பார்த்துட்டு விஜய், என்ன தாத்தா அவள் ஏன் தாத்தா இங்கே இருக்கா, அவள் வீட்டுக்கு போட்டு, ஏன்னா வயிற்றுல குழந்தை இருக்குல்ல அதுக்காக அவள் போகட்டும் தாத்தா, இங்கே இருக்க வேணாம்னா கேட்க மாட்டேங்கிறா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கல. எப்படிப்பா அவள் அதெல்லாம் போகவே மாட்டா, உனக்கு இந்த இதை விட்டு வெளியில் எடுக்காம அவள் ஓய மாட்டாப்பா, காவேரி பற்றி உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாரு. ஐயோ பாவம்ப்பா, இதுக்கெல்லாம் பண்ண சதி வேலையை நான் வெளியில் வந்து கண்டிப்பாக முறியடிப்பேன். அதுக்கப்புறம் இதுங்களுக்கெல்லாம் இங்கே வந்து நிற்கிறதுக்கு நமக்கு உண்டானாங்களே, நம்மளை இந்த மாதிரி ஆளாக்குனாங்களே, இங்கே வந்து நிற்கிற அளவுக்கு அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், சுற்றி சுற்றி அடிப்பீங்கல்ல நீனாவது அப்படின்னு அந்த அன்பு பின்னாடி இருந்து சொட்ட தலையில ஆணியை வச்சு நங்கு நங்குன்னு அடிக்கணும் தாங்க தோணுது. காவேரி உள்ளுக்குள்ள வேகமாக வர்ற பார்த்துட்டு ஒரே சந்தோஷம் தாங்கலை, என்ன என்ன அப்படின்னு. அதுவும் அவங்க இந்த வீடியோவோட வரவும் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு, சார் என் புருஷன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறதுக்கு நான் ஆதாரம் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆதாரமா என்ன அப்படிங்கிற அப்படி காமிக்கிறாங்க. அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்த கையோட அள்ளு விடுது. விஜய்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, கோயிலில் வச்சு சொல்லியில தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, இது எல்லாம் பசுவும் அன்பும் சேர்ந்து செஞ்ச சதி தான். நானும் சரின்னு சொன்னேன்னா அப்போ தான் விஜய் எனக்கு கிடைப்பாருங்கிறக்காக தான் சொன்னேன், மற்றபடி விஜய் ஒரு ஈ எறும்பு கூட துன்பம் நினைக்க மாட்டார், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் ஒழுங்காக ஓட்டாமல் போனது தான் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதை பார்த்தோன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது வெண்ணிலாவுக்கு. அடி பாவி துரோகி, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியா? யாரு நம்பிக்கை துரோகம் பண்ணா? நீ தாண்டி, நீ தான் பண்ண. உன்னை உயிருக்கு உயிராக விரும்பி உன்னை எப்படி ஆஸ்பத்திரிக்கு அள்ளிக்கிட்டு போனான்னு தெரியுமா? என்னை லவ் பண்ணாலும் என்னை கண்டுக்க கூட இல்லை 2 நாளா. அப்படி உன் மேலே உசுரை கொடுத்து நானும் உன் மேலே உள்ள பாசத்தில் கூட்டியாந்து உன்னை குணமாக்கி வச்சா நீ வந்து என் தாலியை கட்டு அவங்களோட சேர்ந்துட்டு கொலை பண்ணேன்னு கொலைப்பழி போடுவேன், நாங்கள் சும்மா பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பேனா? நான் என்ன புத்தனுக்கு பக்கத்தில் இருக்கேன்னு நினச்சியா? அப்படியே சொன்ன மாதிரியே நடந்துட்டு அப்படியே தியாகியா போகிறதுக்கு? ஏய் நல்லது நடக்கணும்னா பொய் சொல்லணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு தெரியுமா? அது மாதிரி தான் என் புருஷன் நல்லவர், எந்த தப்பு செய்யாதவர், இரக்கமானவர். அந்த நல்லவருக்காக நான் கொஞ்சம் கொஞ்சோன்னு ஒரு உன்ட்ட நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். நீ சொன்னதை கொண்டாந்து வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இப்போவும் நான் ஓகே தான், அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் நான் விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ இப்படி துரோகம் பண்ணிட்டியே. உடனே ராகினி வந்து நான் தான் சொன்னேனே கேட்டியா கேட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அட வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கேட்டியா கேட்டியா, நீனு தான் இதில் உடந்தையில இருக்க தெரியுமா அப்படிங்கிறார் இன்ஸ்பெக்டர். ஐயோ நம்மளா வாயை கொடுத்துக்கிட்டோமோ மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு நினைக்க, அதுக்கப்புறம் என்னம்மா நீ உனக்கு அறிவு இருக்கா, ஒருத்தவங்க சொன்னா அப்படி செஞ்சிருவியா அப்படின்னு தாட்டு போட்டுன்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் சாரி விஜய், உங்க மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத உங்க மிஸ்ஸஸ் நிரூபிச்சிட்டாங்க, வெளியில வாங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வெளியில விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செம்ம கோவத்துல கத்துறாரு அன்பை பார்த்து, உன்னைய அப்படிங்கல சார் சார் நீங்க எதுவும் பண்ண வேணாம், உங்க மேல கேஸ் ஆயிரும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சித்தப்பன் கூட உன்னையெல்லாம் பார்க்கக்கூடாதியா, இல்லை நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலார்னு ஒன்று கொடுக்குறாங்க பாருங்க. தாத்தா பார்க்குறாரு, ஏன் வெண்ணிலா உனக்கு இப்படி, உனக்கு எவ்வளோ உன் மேலே பாசமாக இருந்தா தெரியுமா, அவன் பாசத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டியே அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்க்குறாரு, சார் இன்ஸ்பெக்டர் சார் நான் ஒன்று சொல்கிறேன், எங்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டாங்க, பத்திரிக்கை மீடியான்னு எல்லா இடத்துலையும் லோலான்னு அடிப்படை வச்சுட்டாங்க, அதனால நான் எங்களுக்கு மன உளைச்சலாயிடுச்சு, இப்போ இவங்க மேலே கம்ப்ளைண்ட் தரோம், கொடுப்பி எழுதி எடுத்துப்பீங்களா எடுத்துக்க மாட்டீங்களா சார்? நீங்கள் என்ன சார் சொல்கிறது, நாங்கள் ஏற்கனவே எழுதிட்டேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுதி முடிக்கிறாரு. இந்தாங்க எழுதியாச்சு சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, யோ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியா அப்படிங்கிறாங்க. பசுவும் ராகினி அப்படின்னு நைஸாக நவளை பார்க்குறாங்க. எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு லேடிஸ் அம்மா பிடிக்கிறாங்க.
அடுத்து அவங்கள பசுவையும் பிடிச்சிடுறாங்க. உள்ளார போடுங்க அப்படின்னு போட வெண்ணிலாவே அதே மாதிரி உள்ளுக்கு போடுங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன பண்ணுது வெண்ணிலா, விஜய் விஜய் நீ எனக்கு, விஜய் நீ எனக்கு இல்லையா, மாமா மாமா அவர் எனக்கு கிடைக்க மாட்டாரா, காவேரி எனக்கு துரோகம் பண்ணியடி, நீ துரோகம் பண்ணியடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுகுது. ஐயோ அப்படி காவேரி பார்க்குறாங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வெண்ணிலா அப்படிங்கிறாங்களா. அப்புறம் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, சார் இவங்களை உள்ளுக்கு போட வேணாம், பாவம், இவங்க விரும்பினா தவிர எதுவும் பாவம் பண்ணலை, அந்த இதுங்களோட சேர்ந்துக்கிட்டு இதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பண்ணிருச்சு, வெண்ணிலா மேலே எந்த தப்பு இல்லை, அந்த அளவுக்கு கேடு கட்டவில்லை, ப்ளீஸ் சார் அவங்களுக்கு கொஞ்சம் கைது பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு விஜய், எப்படிம்மா அப்படி ஏன் இல்லை இந்த மாதிரி உனக்கு எவ்வளோ கேடு பண்ணியிருக்கா, உன்னை வழிமறைச்சு திட்டிருக்கிறா, உன் புருஷனை கேட்டிருக்கா, அவளுக்கு போய் இறக்கப்படுற அப்படின்னு விஜய் சொல்ல, அதெல்லாம் விடுங்கங்க, மனிதாபிமானம்னு இருக்குல்ல, பாவம் இல்லையா, உங்களை உயிருக்கு உயிராக நேசிச்சதை தவிர அவள் என்னங்க தப்பு பண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு வெண்ணிலா வெண்ணிலான்னு தண்ணியை தெளிச்சு எழுப்பாக்குறாங்க. கண்ணை திறந்து பார்த்ததையோட அப்படி பார்க்குறாங்க. விஜய் விஜய் அப்படிங்குது, நான் எங்கே இருக்கேன், விஜய் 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 அப்படின்னு எல்லாரையும் பார்த்து விஜய்ன்னு சொல்ல ஆரம்பிக்குது. மறுபடியும் பழைய கோமாவுக்கே போயிருதுங்க வெண்ணிலா. சே பாவமாக இருக்கேங்க, இப்போ என்னங்க பண்ணுறது அப்படிங்கல. என்ன பண்ணுறதா, தாத்தாவும் விஜயும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க, ஹோமில் கொண்டு போய் விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஹோம்லையா, ஐயோ பாவங்க வேணாங்க, நம்ம வீட்டுக்கே கூட்டி போவோம். அம்மா தாயே ஆளை விடுமா, நான் மறுபடியும் இவளை கூட்டி கொண்டே வச்சா என் மாமியா மனசு மாறாதுமா, என் பொண்டாட்டி நீ வேணா ஏற்றுக்கலாம், ஆளை உடுறி தாயே அப்படின்ட்டு அவங்க பிஏவை கூப்பிட்றாரு. சார் என்ன சார் அப்படின்னு விஜய்கிட்ட வராங்க. இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க சார், ஓகே சார் அப்படிங்கிறாங்க. காவேரி விஜய் பார்த்து என்ன விஜய் அப்படிங்களா, அம்மா நீ ஒரு ஆணியும் வேணாம் வேணாம் நான் சொல்ல வச்சிடாத, விடு விஜய் விடு காவேரி அப்படிங்கிறாரு. இல்லைங்க பாவங்க, ஏய் அப்புறம் கோபத்தை வர வச்சா அப்படிங்கல. தாத்தாவும் விடுமா இப்போவாது என் பேச்சை கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ மணி ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் தனியாக போகக்கூடாது, என் செல்லத்தை தனியாக விட்டு என் உசுறு போயிடும், நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன பண்ணுறாரு, நானும் வரேன்டா வாடா கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. காவேரி அப்படியே கட்டி அணைக்கிறாரு. தாத்தா நீங்கள் கார் ஓட்டிட்டு வாங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. ஏன்டா ப்ளீஸ் தாத்தா அப்படிங்கிறாங்க. எதுக்கு தாத்தா அப்படிங்க. புரியுது புரியுது, உனக்காக காவேரி கஷ்டப்பட்டிருக்கா அதனால கட்டி அணைச்சு ஐயோ தாத்தா அப்படின்னு காவேரி சொல்ல, சரிம்மா விடுமா இதெல்லாம் சகஜம் தாத்தா, இப்போதான் தெரியுது அவருக்கு எங்கேருந்து வருதுன்னு, அப்புறம் மேலே பிறப்பிடத்துலேருந்து கீழே விழுகுது, அப்புறம் அதோட குழந்தானே இருக்கும் அப்படின்னு தாத்தா வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் கொஞ்சிக்கிட்டே வராங்க. சிரிக்கிறாரு காவேரியை பார்த்துட்டு தாத்தா. அதுக்கப்புறம் ஏன் இப்போ பின்னாடி வரீங்க அப்படின்னா, இல்லை காவேரி அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்க்குறாரு. என்ன பாஸ் எப்படி காவேரி வயிற்றுல குழந்தை, தாத்தாவுக்கு ஏய் தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டு போடி அப்படிங்கிறாங்க. என்னடா தெரிஞ்சாங்க, ஒன்றும் இல்லை தாத்தா சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதோ மறைக்கிறீங்க. சரி சரி என்கிட்ட மறைக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் சொல்லத்தானே போகிறீங்க, அப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என் செல்ல பொண்டாட்டி எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு, மாமாக்கா இவ்வளோ போராடிட்ட, அப்படியே வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி பயங்கரமால பேசிட்ட, மஞ்சள் அரைச்சாயா நாற்று நட்டாயங்கிற மாதிரி அப்படிங்கிறாங்க. விடுங்கங்க, ஏன் விஜய் காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன், அதுக்கு காரணம் நீங்கள் தான். நான் என்ன, எனக்கு ஒன்றுனா நீங்கள் விட்டுருவீங்களா என்ன? உசுரை கொடுத்து எனக்காக நீங்கள் ஒரு போராட்டமே நடத்த மாட்டீங்க. ஆமாம், அதுக்காக தானே உன் வீட்டில் ஒந்து பட்டுக்கிட்டு கிடக்குறேன் அப்படிங்கிறாரு. அதே தான் அதே தான், நான் சும்மா விட்டுருவேனா என்ன? ஆனால் உண்மையிலே காவேரி நீ மட்டும் வரலைன்னா என் கதி என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்குமா? என்னடா சொல்கிறீங்க? அப்போ தாலி கட்டியிருப்பீங்களா? சீ சீ சீ, அந்த இது மட்டும் நான் பண்ணியிருக்க மாட்டேன், உள்ளார கொண்டே போட்டிருப்பாங்க, அதுக்காண்டி என் தாத்தா விட்டுருவாரா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, நான் எப்படிடா விடுவேன் அப்படின்னு சொல்ல, தாத்தா ஒட்டு கேட்குறீங்களா, இதெல்லாம் போங்கு அப்படிங்கிறாங்க ரெண்டு பேரும். நான் எங்கப்பா ஒட்டு கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் சவுண்டாக பேசிட்டேடா, நான் சைலண்டாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு அப்படிங்கிறாரு தாத்தா. ரொம்ப ஃபன்னியாக மூணு பேருமே பேசிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம், போனால் சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.